அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மற்றவர்கள் செய்யும் தவறை மன்னிப்பதின் மேன்மைகள் என்ன? ஹல்ரத் உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதருக்கு ஏதேனும் ஒரு விதத்தில் காயமாகிவிட்டது. ஆனால் அந்த மனிதர் தம்மை காயப்படுத்தியவரை மன்னித்து விட்டால் அல்லாஹு தாலா அந்த காயத்தின் அளவுக்கு அவருடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான். எப்படி காயம் இருக்குமோ அந்த அளவுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மூன்று விஷயங்களின் மீது நான் சத்தியம் செய்து கூறுகிறேன். முதலாவதாக, சதக்கா செய்வதினால் செல்வம் குறைந்து விடாது. ஆகையால் நீங்கள் சதக்கா செய்யுங்கள். இரண்டாம் விஷயம், எந்த ஒரு மனிதனேனும் ஒரு அநியாயக்காரனை மன்னிக்காவிட்டால் அல்லாஹு தாலா கியாமத்தின் நாளையிலே அந்த அநியாயக்காரனுடைய கண்ணியத்தை உயர்த்தி வைப்பான். மூன்றாம் விஷயம், எந்த ஒரு மனிதன் யாசகம் கேட்டு தன்னுடைய கையை நீட்டும்போது அவனுக்கு கொடாமல் அவனை தனக்கு கீழ்த்தரமானவனாக எண்ணினால் அல்லாஹு தாலா அவன் மீது ஏழ்மையுடைய வாசலை திறந்து வைக்கிறான். இந்த ரிவாயத்தை இமாம் அஹ்மத் இன்னு திர்மிதியில் அபூ குப்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹல்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், சதக்கா செய்வதினால் செல்வம் ஒருபோதும் குறைந்து விடாது. ஆதலால் சதக்கா செய்யுங்கள். மேலும் எந்த ஒரு அநியாயக்காரனுடைய அநியாயத்தையும் மன்னித்து விட்டால் அல்லாஹு தாலா அவனுடைய கண்ணியத்தை அதிகமாக்குவான். இன்னும் எந்த ஒரு மனிதன் அல்லாஹ்விற்காக உபசரணையும் இன்னும் பணிவும் காட்டுவானோ அல்லாஹு தாலா அவனுடைய தகுதியை அதிகமாக்குகிறான். இன்னும் அவனுடைய பதவியை உயர்த்துகிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இந்த லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.